நீங்கள் தேவனால் பயன்படுத்தப்படுவது ஒரு பெரிய ஆசீர்வாதம். தேவனால் நீங்கள் பயன்படுத்தப்படுவது மிகப்பெரிய ஆசீர்வாதம். இன்றைக்கி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு உலகத்தில் இருக்கிற அதிகாரம், உலகத்தில் இருக்கிற கனம், உலகத்தில் இருக்கிறதான பணம், சொத்துக்கள் இதை நினைக்கிறாங்க. ஆனால் கர்த்தர் கொடுக்குற கனம் விலையேற பெற்றது. அந்த கனத்தை குறித்து நான் ஏற்கனவே வீடியோவிலலாம் உங்களோடு பேசியிருக்கிறேன். கர்த்தர் கொடுக்குற கனம் வித்தியாசமானது, நித்தியமானது. பிதாவாகிய தேவன் கொடுக்குற கனத்தில் அவ்வளோ பெரிய ராஜ மேன்மை இருக்குது. கர்த்தருக்காக ஊழியம் செய்கிற எந்த எதிர்பார்ப்புமின்றி தேவராஜ்யத்துக்கு பணி செய்யக்கூடிய மக்களை கர்த்தர் அபிஷேகிக்கிறார். தம்முடைய கரங்களினாலே மூடி மறைக்கிறார். அவர்களை குறித்து அவர் கரிசனை உள்ளவராக இருக்கிறார். தேவராஜ்யத்தை கட்டுவதற்கு யார் பிரயாசப்படுகிறார்களோ அவர்களோடு தேவ சமூகம் கூடவே காத்து நிற்கிறது. தேவ சமூகம் அவங்களுக்காக நிற்கிது. தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுகிற தேவ மனிதர்களுக்காக தூதர்கள் காத்து நிற்கிறார்கள். தீர்க்கதரிசியுடைய வேலைக்காரன் பார்த்தா அவ்வளோ கூட்டமாக இருக்குது. ஆனால் அந்த இடத்துல தீர்க்கதரிசி சொல்கிறார், அவர்களோடு இருப்பவர்களை பார்க்கணும், நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். தேவ ஜனமே, உன்னுடைய பிரச்சனையை காட்டிலும் கர்த்தர் பெரியவர். உன்னுடைய வியாதியை காட்டிலும் கர்த்தர் பெரியவர். உன் தேவைகளை காட்டிலும் கர்த்தர் பெரியவர். தேவ மனிதர்களோடு சேர்ந்து ஜெபி. கர்த்தர் உன்னை முழுமையான ஆசீர்வாதத்தின் பாத்திரமாய் நடத்துவார். அல்லேலூயா.